எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்ச சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இது பஞ்சாயத்தினுடைய அஞ்சாவது பாகம், அஞ்சாவது பாட்டு இது. இதில் வந்து போன பாகத்தில் வந்து நெல் சாகுபடி பற்றி பார்த்தோம். மனுஷனுக்கு முதல் தேவை அரிசி சாப்பாடு. அடுத்த தேவை வந்து காய்கறிகள். இந்த அஞ்சாவது பாகத்தில் வந்து காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். காய்கறிகளை வந்து எப்படி நாம் பஞ்சாயத்தை உபயோகப்படுத்தி சாகுபடி பண்ணுறது, என்ன பண்ணுறதுங்கிறதெல்லாம் அப்போ இது அதை பற்றி பார்க்கலாம். காய்கறி எடுத்துக்கிட்டிங்கன்னா காய்கறியில் வந்து ரெண்டு ரகம் இருக்குது. இப்போ நாட்டு ரகங்கள், அதே மாதிரி வந்து நெல் எப்படி இருந்தால் அதே மாதிரி நம்ம பாரம்பரிய நாட்டு ரகங்கள், அப்புறம் அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது ஹைப்ரிட் ரகங்கள் புதுசாக உருவாக்குனது, தோட்டுக்கட்டி வர மாதிரி ஹைப்ரிட் ரகங்கள் நிறையா வருது. விளைச்சல் அதிகம் கொடுக்குறதுக்காக ஹைப்ரிட் இது பண்ணுறாங்க. ரெண்டு இதை இணைச்சு பண்ணுறாங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, ஹைப்ரிட் வந்து விளைச்சல் நிறையா கொடுக்கும், ஆனால் தரம் இருக்காது ஒன்று. ரெண்டாவது வந்து கீப்பிங் குவாலிட்டி இருக்காது. உங்களுக்கு காலையில் வாங்கி வச்சிருந்தோம்னா அடுத்த நாள் சமையலுக்குள்ள அதில் சுருங்கி போயிடும் காய்கறிலாம். அது அது ஒரு இது பிரச்சனைங்க. சுருங்கி போச்சுன்னா காய்கறி வச்சு விற்க முடியாது. அடுத்தல வந்து எடுத்து வெளியே கட்டணும், இல்லைன்னா ஹோட்டல்காரனை ஒரு காவாசி ரேட்டு போட்டு வாங்கிக்குவாங்க. நூறுரூவாயின்னு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்கிக்குவேன். அது மாதிரி அது வேஸ்ட்டாக போயிடும். அது அதனால் காய்கறி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக விளையிற காய்கறி பார்த்திங்கன்னா என்னென்ன அது நாட்டு ரகமாக இருந்து என்னென்னா காய் நாலஞ்சு நாளைக்கு இருந்தாலும் வாடாமல் இருக்கும். வச்சுருந்து த அப்புறம் கூட சமையல் பண்ணிக்கலாம், எந்த கெடுதலும் வராது. அப்புறம் அதனால் வந்து இயற்கை விளையிற காய்கறிக்கு வந்து கீப்பிங் குவாலிட்டி அதிகமாக இருக்கிறனால வச்சுருந்தாங்கன்னா செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கிறனால அது வந்து வியாபாரிக்கு சௌகரியம், வீணாகாது, வச்சு விற்கலாம். அதனால் நல்ல விலை கொடுத்து வாங்கிக்குவேன். அப்புறம் இந்த காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு காய்கறிக்குமே நான் ஒவ்வொரு மண்டிலையும் சொல்லுவேன், தமாஷா சொல்லுவேன். அதாவது வந்து இது இயற்கையில் விளைஞ்ச காய்கறிகள் வந்து நம்ம லட்சியமாக இருக்கும், குடும்ப பாங்கான பெண்ணு மாதிரி இருக்கும். செயற்கையில் விளைஞ்ச காய்கறிகள் நடிகைகள் மாதிரி அறுக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். மேக்கப் போட்டு நடிகை சினிமா நடிக்கிறது பல பலன்னு இருக்கிறான். சாயங்காலம் மேக்கப் கலைச்சா அவளை பார்க்க பார்க்குறதுக்கு சகிக்காது. மூஞ்சியெல்லாம் எல்லாம் சுருங்கி சுருங்கி கிடக்கும் முகமெல்லாம். நான் இதுக்கு நேரம் நேரடியாக பார்த்தேன். நாங்கள் முத்தமிழெல்லாம் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் நாங்கள் படித்தோம். அந்த காலத்தில் ஒரு நடிகர் தம்பதி கூட்டு இருந்தான். சினிமாவில் பார்த்தா பல பல நேரில் வந்தால் நடிகை கலரே இல்லை, மூஞ்சியில் சுருக்கம் கிளவியாட்டம் இருக்கிறா. சினிமாவில் பார்த்தா சின்ன பிள்ளையாட்டம் நடிக்கிறா, ஓடி ஆடி பாட்டு பாடுறா, எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டான். அது மாதிரி இது இந்த காய்கறிலேயே அதே மாதிரி தான் நடக்குதுங்க. அப்புறம் இது காய்கறியை வந்து நம்ம எப்படி சாகுபடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். முதல்ல முடிஞ்ச வரைக்கும் பாரம்பரிய ரகங்கள் இப்போல்லாம் நிறைய எடுத்து வந்துட்டாங்க. பாரம்பரிய விதையெல்லாம் இப்போ வந்து கத்திரியில் எடுத்திங்கன்னா முப்பது நாற்பது ரகம் இருக்குது. சுரக்காயில் எடுத்திங்கன்னா ஒரு பதினேழு இருபது ரகம் இருக்குது. அப்புறம் வெண்டையில் ஏகப்பட்ட ரகம் இருக்குது.
போட நான் போட்டிருந்தேன், அந்த தோட்டத்தில் போட்டிருந்தேன். ஸ்டார் வெண்டைன்னு ஒன்று இருக்குது, யானை தந்த வெண்டைன்னு இருக்குது, அப்புறம் நீல வெண்டை பச்சை வெண்டை இருக்குது, நாட்டு வெண்டையிலே சிவப்பு வெண்டை இருக்குது. ஒரு நாலு ரகம் போட்டு நாலுமே நல்லா நல்லா விளைச்சல். நல்லா தினம் தினம் நமக்கு சமையலுக்கு வேலை அதிகமாக அதிகமாக வருது. அப்புறம் சொந்த பந்த நண்பர்கள்லாம் கொடுத்தோம், அந்தளவுக்கு விளைச்சல் வருது. அதனால் நீங்கள் நாட்டு ரக காய்கறிகளையே போடுங்க, ஹைப்ரிட் வேண்டாம். நோய் நொடி வர்றதில்லை. பூச்சி மருந்து வரைக்கும் எந்த காய்க்குமே எந்த செடிக்குமே அடிக்கல. பந்தல் காயெல்லாம் போட்டிருந்தான், சுரக்காய் இறக்காய் எல்லாம் போட்டிருந்தான். சுரக்காயில் ரெண்டு ரகம் போட்டிருந்தேன், சட்டி சுரக்காய், நீல சுரக்காய், அதே மாதிரி அவரை, பூசணி, பூசணியில் சின்ன பூசணி, பெரிய பூசணி, வெள்ளை பூசணி எல்லாம் போட்டிருந்தேன். எதுக்குமே வந்து ஒரு மருந்து கூட அடிக்கலை, மூலிகை பூச்சி கூட அடிக்கலை. நல்ல ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இருக்குது. கத்தி செடியெல்லாம் நல்லா காயுது. கத்தி செடிக்கு தான் நிறையா பூச்சி அதெல்லாம் ஒன்றும் வரதில்லை. நாட்டு ரகத்தை வந்து நீங்கள் அதே பயன்படுத்துங்க. விலை நல்ல விலை கிடைக்கும், ருசியாக இருக்குது, நல்லாயிருக்கும். ஒரு இடம் சமையல் பண்ணி பார்த்தாங்கன்னா திரும்ப பார்த்தாங்க கேட்பாங்க. இதை வந்து எப்படி சாப்பிடுவேன்னா, முத முதல்ல விதை நேர்த்தி பண்ணணும். விதை எப்படி நேர்த்தி பண்ணுறது அப்படின்னா, இப்போ கெட்டி விதையெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் பீக்கி விதை எடுத்து தான் இருக்குது இல்லையா, அது நல்லா விதை கெட்டியாக இருக்கும். அப்புறம் பொடல விதை சுமாராக இருக்கும், பாக விதை சுமாராக, அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் போடலாம். சன்ன ரக விதைகள்லாம் இருக்குது அப்படின்னா, சன்ன ரக விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி, கத்திரி இதெல்லாம் விதை சிறுசாக இருக்கும். அதெல்லாம் வந்து நனைச்சி எடுத்துடணும். த்ரீ பர்சன்ட் மூணு சதவீத கரைசலில், பச்சை கரைசலில் நனைச்சி எடுத்து உணர்த்தி அப்புறம் நாற்று விடலாம். நாற்று விடுற போது நம்ம இது பாத்திலையும் நாற்று விட்டு பிடிங்கி நடலாம். இல்லை அப்படின்னா நாற்று இன்னும் நல்லா வரணும் அப்படின்னா பெற்றே மாதிரி வந்துருக்குது. பெட்டிட்டிஸ்னு பணியார கல் மாதிரி குழி குழியாக குழி குழியாக இருக்கும் பிளாஸ்டிக்கில். அப்புறம் அதில் வந்து நம்ம வேஸ்ட்டு இது இருக்குது இல்லைங்க, நம்ம தென்னை நார் கழிவு, அதை வாங்கி அதை ஒரு இதில் குழியில் நப்பி அதில் கொஞ்சம் லேசாக பஞ்சங்கெல்லாம் கொஞ்சம் லேசாக ஊற்றி விட்டு அதில் ஒரு விதை ஒன்றும்னா எல்லா விதையும் முளைச்சி வந்துடும். ரொம்ப நல்லா வரும். விதை வந்து ஒரு ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு நாற்று மேலே கொஞ்சம் ரொம்ப விட வேண்டாம், ரொம்ப விட்டா கீழே சாஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு வந்ததையுமே எடுத்து அந்தந்த குழியில் நட்டுடலாம். அது பணியாரமாட்டம் இருக்கும், அப்படி இப்படியே நட்டுடலாம். நட்டோம்னா வேர் அடி விடாது, நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளரும். அப்புறம் அது மாதிரி நட்டுக்கலாம். அப்புறம் நீங்கள் இதில் நடுறீங்கன்னா ம மண்ணில் பாத்தியில் வந்து நாற்று விட்றீங்கன்னா நாற்று விட்டதுக்கப்புறம் பஞ்சாயத்து மேலே தலைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் கலக்கி விடலாம். நாற்று வந்து சும்மா ஒரு நாலஞ்சு அஞ்சு அஞ்சு வந்ததையுமே பிடுங்கி நடலாம். நடுற போது நாற்று கட்டு கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. நாற்று அந்த வந்து பஞ்ச கரைசலில் மூணு சதவீத கரைசல் நனைச்சி நிழலில் வச்சுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா நடலாம். ஒன்று நடுற போது ஒவ்வொன்றுக்கு இடைவெளி இருக்குது. நல்ல இடைவெளி கொடுத்து நட்டிங்கன்னா நல்லா வரும். ரொம்ப நெருக்கமாக நட வேண்டாம். ஒவ்வொரு இதுக்கு நாற்று இதுக்குமே ஒரு குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு அடியாவது கேப் விடணும். ரெண்டு அடி மூணு அடி அது மாதிரி கேப் விட்டு நட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா பதினஞ்சு நாளைக்கு இருக்க பஞ்சாயத்து மேலே தெளிக்கலாம், மேலே ஸ்ப்ரே பண்ணலாம் மூணு சதவீத கரைசல். இளஞ்செடிக்கு வந்து ஒரு நாற்று நட்டு ஒரு பதினஞ்சு நாள் இளஞ்செடி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஒன்றரை சதவீதம் போதும். அதாவது நூறு லிட்டருக்கு நூற்றம்பது மில்லி. இது நூறு லிட்டருக்கு ஒன்றரை லிட்ரு, அப்போ ஒரு லிட்டருக்கு பாஞ்சு மில்லி. இது வந்து மூணு மூணு பெருசுனா மூ முப்பது மில்லி வரும். ஒரு லிட்டருக்கு பாஞ்சு மில்லி. பாஞ்சு மில்லின்னா உங்களுக்கு ம பத்து லிட்டர் டேங்காக இருந்ததுன்னா நூற்றம்பது மில்லி போதும். இளஞ்செடிக்கெல்லாம் ஒன்றரை சதவீதம் அடிக்க விடுங்க. அப்புறம் கொஞ்சம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் மூணு சதவீதத்துக்கு அடிக்கலாம். எத்தனை நாளைக்கு அடிக்கலாம்? பாஞ்சு நாளைக்கு அடிக்கலாம். அப்புறம் கீழே தண்ணியிலையும் இங்கே பாஞ்சு நாளைக்கு கீழே தண்ணியில் கலக்கி விடலாம். இல்லை கா காய்கறி நம்ம வீட்டு தோட்டத்துக்கு போட்டு கம்மியாக இருக்குதுன்னா ஒரு பக்கெட்டில் கலக்கி ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் ஒரு செடிக்கு வேரில் ஊற்றி விட்டுடலாம். மேலே தெளிக்கிற நம்ம கையிலோட தெளிச்சு விட்றலாம். ஸ்ப்ரேக்கெலாம் நீங்கள் அலைய வேண்டாம், நல்லா வரும். கீழே விட்டாலும் அதே பலன் இருக்குது, மேலே தெளிச்சாலும் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அப்புறம் நோய் நொடி வராமல் இருக்கிறதுக்கு பெரும்பாலும் வாரதில்லைங்க. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக தேவைப்பட்டேன்னா நீங்கள் கோமியத்தை, அதாவது பத்து லிட்டர் டேங்க்கு பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டரு கலக்கி கோமியத்தை தெளிச்சு விடலாம். அது நல்லா வளரும், அது வாசத்துக்கு பூச்சியெல்லாம் வராது. அதுக்கு மேலே பூச்சி வர இது பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் முதல்லயே ஒரு வாரம் பஞ்சகவியம், ஒரு வாரம் பூச்சி விரட்டி, மூலிகை பூச்சி விரட்டி, இல்லை அப்படின்னா நீங்கள் பூண்டு இஞ்சி கரைசல் அது மாதிரி ஏதோ ஒன்று ஒரு ஒரு வாரம் ஏதோ ஒரு மாற்றி மாற்றி அடிச்சிங்கன்னா பூச்சியே வராது. எந்த பூச்சி அது கோமியத்தில் கலக்கி அடிக்கிறது பூச்சி விரட்டி கோமியத்தில் ஏறணும்னா கோமியத்தில் உங்களுக்கு யூரியா எல்லாம் இருக்குது, அதுவும் செடி நல்லா வளரும் பஞ்சகவி மாதிரியே. நாங்கள் அது மாதிரி சில சமயத்தில் அது மாதிரி பண்ணுவோம். பெரும்பாலும் நோயெல்லாம் விட்டுறது, அதெல்லாம் இது எதுவும் பண்ணுறதில்ல. பஞ்சாயத்து மட்டும் மஞ்சள் அடிச்சுட்டு வேலையை குறைச்சிக்கிறது, கீழே ஊற்றி விட்றது. அப்புறம் இது மாதிரி பண்ணுறது செடி நல்லா வளருங்க, வாழைப்பா வளரும், வேர் நல்லா உள்ளே போகும், தண்டு நல்லா கனமாக வரும். எந்த காய் செடியாக இருந்தாலும் தண்டு கனமாக வர்ற போது கிளை நிறையா வரும், அதில் வந்து காப்பு நிறையா வரும். ஒவ்வொரு கிளையிலையும் நிறையா பிஞ்சு வரும், பூ எடுக்க பிஞ்சு வரும், காய் நிறையா காய்க்கும். காய் எதையும் கேட்குற தண்டு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா வேறு நல்லா ஆழமாக இல்லைன்னா செடி சாஞ்சு போயிடும். இதில் வந்து ஏற்கனவே பண்ணுறோம் அந்த பிரச்சனை வரதில்லைங்க. அப்புறம் பிஞ்சுலாம் அதிகம் கொட்டுறதில்ல, நிறைய பிஞ்சு இருக்கும், பிஞ்சு கொட்டுறதில்ல. காய் சைஸ் பெருசாக வரும். கத்திரிக்காய் எந்த காய் இருந்தாலும் கொஞ்சம் சைஸ் நல்லா பெருசாக வரும். நாட்டு காயில் ஒரு காய் பார்க்குறதுக்கு நல்லா பள பள பளன்னு கவர்ச்சியாக இருக்கும். இங்கே மேலே பார்த்தோம்னா மோந்து பார்த்தால வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த காயெல்லாம் கொண்டு போய் காயெல்லாம் வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம சொந்தமாக பயன்படுத்திக்கலாம். வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்தில் உபயோகப்படுத்துகிறாங்க. அதிகமாக தான் நம்ம விற்பனை பண்ணலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கொடுக்கலாம், தெரிஞ்ச விற்பனை பண்ணிக்கலாம். அது ஒரு வருமானம் ஆயிரும். அப்புறம் நீங்கள் கடை கொண்டு போய் கொடுக்குற போது இது நாலஞ்சு நாளைக்கு வாடாமல் இருக்கும். கடைக்காரன் நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்குவான். உடனே சமையல் பண்ணி பார்த்தாங்கன்னா கத்திரிக்காயே புளிக்குழம்பு வச்சேன்னா திரும்ப இதே கத்திரிக்காய் இதே வேணும் அவன் கேட்பேன், நாட்டுக்காய் இதே வேணும்னு கேட்பேன். அதே மாதிரி வெண்டைக்காயில் புளிக்குழம்பு வச்சேன்னா அதே வெண்டைக்காய் இதே வேணும்னு கேட்பேன். நாட்டு கடையில் வாங்குறதெல்லாம் ஹைப்ரிட் காயெல்லாம் பச்சை காய் சிறு சிறுசாக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது, இந்த ருசியே இருக்காது. இந்த ருசியில் இது பத்தில் ஒரு கூட இருக்காது, அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் இது இருக்கும்போது திரும்ப திரும்ப வே வேண்டி கேட்பாங்க. இந்த காய்கறிலாம் சாப்பிட்ற போது நமக்கு நோய் நொடி வராது. ஏன்னா பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல, கெமிக்கல் உரம் போடுறதில்ல, ரெண்டும் இல்லாதனால வந்து நோய் நொடி வர்றதில்ல. அதெல்லாம் ஆரோக்கியத்தை நல்லாயிருக்கும். இப்போ சில பக்கம் கோயம்புத்தூரில் அருண்குமார் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, காய்கறி மருத்துவம்னு ஒரு புதுசாக ஒரு மருத்துவத்தை ஆரம்பிச்சிருக்கார். அதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. இவர் வந்து சயின்டிஃபிக்காக முறைப்படி இந்தந்த காய் இந்த நோய்க்கு சாப்பிடுங்கன்னு இது பண்ணி எப்போ அதை சாப்பிட்றது, அதுக்கு மேலே என்ன சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் கன்சல்டேஷன் வச்சுருக்காரு. ரொம்ப கூட்டம் நிறைய போகிறாங்க. முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். வாங்கி எழுதி கொடுத்துறாரு. ஒவ்வொரு நாய்களுக்கு எழுதி கொடுத்தா அதனால அது வியாதியில் குணமாகுது. இதை உணவே மருந்து, மருந்தே உணவு, இயற்கை உணவு. அது மாதிரி இந்த பச்சை காய்கறிகள். அப்புறம் அதே மாதிரி கீரை, கீரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது காய்கறியில் வந்து ரெண்டு பட்டம் நல்லாயிருக்கும். அதாவது ஆடிப்பட்டமும் தைப்பட்டம் அது மாதிரி போடுங்க. அப்புறம் இடையில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆடிப்பட்டம் நூறு சதவீதம் ரிசல்ட் கிடச்சதுன்னா, விளைச்சல் இருந்ததுன்னா தைப்பட்டம் எழுபது சதவீதம் விளைச்சல் கிடைக்கும். மற்ற பட்டம்லாம் ஒரு அறுபது சதவீதம் விளைச்சல் கிடைக்கும். அப்போ செடி நிறைய போட்டோம்னா அது வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கீரையெல்லாம் வந்து எல்லா கீரையும் இருக்குது. நா நாட்டு கீரைகள் நீங்கள் எல்லா கீரையுமே சிறுகீரை, தண்டுக்கீரை, அப்புறம் இது மிளகு தக்காளி கீரை, அப்புறம் உங்களுக்கு குமுட்டி கீரை, ஏகப்பட்ட கீரை, ஒரு முப்பது நாற்பதான கீரைகளை இப்போல்லாம் பயிர் பண்ணுறாங்க. எல்லா கீரையுமே பயிர் பண்ணி அந்த கீரையெல்லாம் அப்புறம் எங்களுக்கு அதெல்லாம் பயிர் பண்ணி கொத்தமல்லி கித்தமல்லி எல்லாமே பயிர் பண்ணுறாங்க. புதினா அது மாதிரிலாம் எல்லாம் பண்ணுற போது ஒவ்வொரு பாத்தி கொஞ்சம் கேப் விட்டு பண்ணுறாங்க. இது ஒரு வாரம் ஒரு வாரம் கேப் விட்டு பண்ணுற போது ஒரு பாத்தி நம்ம பறிச்சு கொண்டு வைக்கிற போது அடுத்து அடுத்த பாத்தி வந்துடும். நமக்கு தொடர்ச்சியாக நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கீரை கட்டுக்கு வந்து டவுன்லாம் மெட்ராஸ்லாம் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம ஊர்லலாம் பாஞ்சு ரூபாய்க்கு போதும், கட்டு பாஞ்சு ரூபாய்க்கு போகுது. அதெல்லாம் கொண்டு விடுற சந்தை நம்ம கொண்டு கொடுத்தோம்னா இதாயிரணும். கொண்டு நம்ம தெருவில் டவுனில் குடியிருந்தோம்னா நம்ம தெருவில் இருக்கலாம் வாங்கிக்குவாங்க, எல்லாம் போயிடும். நிறைய பேர் அது மாதிரி தான் பண்ணுறாங்க. நம்ம நண்பர் இன்ஸ்பெக்டர் மனோகரன் இருக்கார். அவருக்கு இப்போ தான் கரூர்காரர், வேட்டையார்பாளையம் சொந்தவர். அவர் வந்து இயற்கையாக பண்ணாலும் இந்த தடவை அவருக்கு வேளாண்மை செம்மல் பட்டம் கொடுத்தாங்க. இந்த வருஷம் தான் கொடுத்தாங்க. அவர் அப்படி தான் பண்ணுறாரு. எல்லாம் கொண்டு போய் அங்கே சூப்பர் மார்க்கெட்டு போடுறாரு, ஹோட்டலில் கொடுக்குறாரு. மிச்சம் இருக்குது அவங்க தெருவில் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. நல்லா ரேட்டு கிடைக்குது. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து எண்பது ரூபா போகுதுன்னு வச்சுக்கோங்க, கெமிக்கல் அடித்த கத்திரிக்காய் அது எண்பது ரூபா போச்சு அப்படின்னா நமக்கு நம்ம வந்து வியாபாரிக்கு விற்றோம்னா நமக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேன். அவன் மீதி பூரா லாபம் அவனுக்கு போகும். நம்ம நேரடியாக விற்றோம்னா நமக்கு அதே ஐம்பது ரூபா கிடைக்கும். நீங்கள் எச்சா விலை கொடுத்து வைக்க வேண்டாம், இயற்கையாக இருக்குது அப்படின்னு விலை சொல்ல வேண்டாம். அதே ஐம்பது ரூபாய் கொடுத்தா நமக்கு நல்ல லாபம். அது மாதிரி இது பண்ணுறதுனால அவர் நல்லா செய்கிறாரு. அவர் தோட்டம் பூரா ரொம்ப அருமையாக வச்சுருக்கார். இப்போ போன வாரம் போய் பாட்டு வந்தேன், அற்புதமாக இருக்குது. அப்புறம் விவசாயிகளுக்கு மா மாணவர்களுக்கெல்லாம் அக்ரி யூனிவர்சிட்டி மற்ற மாணவர்கள்லாம் பயிற்சி கொடுக்குறாரு. ரொம்ப உன்னதமான மனுஷன். நீங்கள் இவரோட போய் பார்க்கணும் அவர் தோட்டத்தை. நீங்கள் போகிறப்ப சொல்லுங்கள், போகிறது வேணால் நான் உங்களுக்கு அவருடைய நம்பர் இதெல்லாம் தர்றேன். அது மாதிரி காய்கறி கீரை இதில் வந்து தினசரி வருமானம். நம்மளார் சொல்லுவார், ஒரு விவசாயிக்கு வந்து அண்ணன் அன்னன்னைக்கு வருமானம் இந்த செலவுக்கு காய்கறி கீரையெல்லாம் அன்னன்னைக்கு தானே வருமானம் கிடைக்கும். சில பயிரில் வந்து வாரம் ஒருக்கா வருமானம் கிடைக்கும், சில இதில் வந்து ம மாதம் ஒருக்கா வருமானம் கிடைக்கும். பழங்களை மற்றதெல்லாம் சில இதெல்லாம் நெல்லு கில்லெல்லாம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அது மாதிரி வருமானம் கிடைக்கும். மாம்பழம்னா வருஷம் ஒருக்கா தான் கிடைக்கும். இப்போ கரும்புனா வருஷம் ஒருக்கா வருமானம் கிடைக்கும். இடையில வந்து நம்ம சில அது மாதிரி தாட்டிக்கலாம். மாடெல்லாம் வளர்த்தோம்னா பால் கீழே மற்றதெல்லாம் தயிர் இது நெய்யெல்லாம் வற்று அது ஒரு வருமானம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வாரம் ஒருக்கா பால் சொசைட்டி கொடுத்தீங்கன்னா வாரம் ஒருக்கா அவங்களுக்கு பால் சொசைட்டி பணம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வார வருமானம். இது மாதிரி நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும். வருமானம் வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நமக்கு செலவுக்கு பஞ்சம் இருக்காது. நம்ம வந்து சம குடும்பம் குடும்பம் வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கும். வருமானம் இருக்கிறபோது நீங்கள் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கலாம், அவங்க நல்லா வேலைக்கு போகலாம், எல்லாம் இது பண்ணலாம். இல்லை நானும் விவசாயம் பார்க்குறேன்னா அக்ரிக்கு இது படிக்கலாம். அக்ரிலேயே இது இயற்கை விவசாயத்துக்கு அதுக்கு டிகிரி இருக்குது. கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டியில் அதுக்கும் டிகிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் படிச்சு வந்து நம்ம இயற்கையாக இது பண்ணலாம். இதே மாதிரி இதில் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் திருநெல்வேலியில் வந்து டிப்ளமா இன் பஞ்ச பஞ்சகவ்ய டெக்னாலஜின்னு ஒரு புது கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு வருஷ கோர்ஸு. அதுக்கு வந்து நம்ம பஞ்சகவ்யத்தை எப்படி தயார் பண்ணுறது, எப்படி உபயோகப்படுத்துறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, அப்புறம் ஆனால் இதெல்லாம் இருக்குது, எல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து டெக்ஸ்ட் புக்காக வந்து நான் என்னுடைய பஞ்சகவ்ய புத்தகம் தான் வச்சுருக்காங்க. பணக்குவிக்கு பஞ்சகவ்யம்னு ஒரு புத்தகம். அப்புறம் இதில் இங்கிலீஷில் வந்து மேனுவல் ஆன் பஞ்சகவ்யம்னு ஒரு புக்கு, அது இன்டர்நேஷ்னல் எடிஷன் எல்லா எல்லா நாட்டுக்கும் போகுதுங்க. அப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பசுமடலில் ஒரு வருஷம் ப ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடராக போட்டோம். ஒரு வருஷம் தொடராக போட்டாங்க பஞ்சகவ்ய தொடர்னு. அதில் வந்து ஒவ்வொரு பதிப்புலேயும் ஒரு விவசாயிகளுடைய அனுபவங்கள், விவசாயிகள் என்ன பயிர் பண்ணுறாரு, ஒவ்வொரு விவசாயி ஒவ்வொரு பயிர் பண்ணுவாங்க. சில ஆடு மாடு வச்சுருப்பாங்க, சில பூச்செடி வச்சுருப்பாங்க, சில பேர் மாடி தோட்டம் போட்டிருப்பாங்க, எல்லா அனுபவம் அது வந்து உடன் பதிப்பத்தில் அவங்க இது பண்ணுறாங்க. அந்த புத்தகமெல்லாம் வந்து அவங்க டெக்ஸ்ட் புக்காக வச்சுருக்காங்க கோர்ஸுக்கே. ஏன்னா பஞ்சகவ்யம்னா வேறு சோர்ஸ் எங்கேயும் கிடையாது. நாம தான் பூரா கம்ப்ளீட் இது பண்ணியிருக்கிறோம். நம்ம அக்ரி யூனிவர்சிட்டிலையும் அதை பூரா ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. டாக்டர் வடிவேல் இருந்தபோது அப்போ இதில் தோட்டக்கலை தோட்டத்தில் மற்ற இதெல்லாம் எல்லாம் நம்ம இது பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த இது காய்கறி நீங்கள் சாகுபடி பண்ணி நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.